வீடு வீட்டு கடன் மட்டும் வங்கியில கொடுப்பானுவ. எது கொடுப்பானுவ? அவ ஒரு கணக்கு போடுறாங்க. என்ன கணக்கு? வீட்டு கணக்குன்னு ஏமாத்த இயலுமா? வீட்டு கணக்குனா என்ன? வீடு பேங்க் பேர்ல இருக்கு, வீட்டுல நீங்க இருந்துக்கலாமே தவிர அந்த பத்திரம் யார் பேர்ல இருக்கு? அவங்ககிட்ட அடமானமா இருக்கும். நீங்க முழுசை கொடுத்த பிறகுதான் உங்களுக்கு அது மாற்றி தரப்படும். அப்ப தன் செக்யூரிட்டி ஒரு பிடிமானம் வங்கியில இருக்கிற காரணத்தினால எவன் கேட்டாலும் என்ன செஞ்சான்? வீட்டு மனை வீட்டு மனைன்னு கடனை கொடுத்தான். கொடுத்தோம் என்னவாச்சு? இருக்கிறது மனை கொஞ்சம், வாங்க அலையிறவன் அதிகம். ஏன்? உழைச்சி சம்பாதிச்ச காசா, கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசா, வங்கியில தர்றாங்கிறான் வாங்கி போடுவோமே அப்படின்னு போனதுனால என்னவாகுது? எல்லா பையிலும் மடியில பணத்தை கட்டிட்டு அலையிறானா, தாறுமாறா ஏத்துறாங்க. எல்லா பொருளும் ஏறுது விலை, நிலத்துடைய விலை ஏறி போய் கண்ணு முன்னாடி பார்த்தோம். போன ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஐம்பது லட்சம் ரூபாய் சொல்லி கொண்டிருந்த ஒரு சொத்து அஞ்சு கோடி ரூபாய், பத்து மடங்கு கூட்டுறான். அஞ்சு கோடி ரூபாங்கிறான். ஐம்பது லட்சத்துக்கு சொல்லிட்டு இருந்தவன் பத்து மடங்கு கூட்டுறான். அப்ப ஐம்பது லட்சத்துக்கு இருந்தது அஞ்சு கோடி ரூபாய் எப்படி ஆனிச்சு? கம்மியான மக்கள், உழைத்த மக்கள், உழைப்பு உழைத்த காசுல இடம் வாங்க மக்கள் மனை வாங்க நினைக்கும் பொழுது அஞ்சு லட்சம் ரூபாயா இருந்தது. உழைக்காம வரும் பொழுது கஷ்டப்பட்ட காசா இது அப்படிங்கிறதுனால என்ன செய்ய, காசுடைய மதிப்பும் தெரிய மாட்டேங்குது, பணமும் ரொம்ப புழங்குறது. அப்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு வாங்குறவன் எல்லாம் ஒதுங்கி பேசாம வந்துட்டான். ஏன்? இவனுக்கு தெரியும் அந்த பணத்தை சம்பாதிக்க என்ன பாடுபட்டோம்னு. எவனுக்கு தெரியாது? போய் பேப்பர்ல கையெழுத்து போட்டு வாங்கிட்டு வந்தானே அவனுக்கு தெரியாது. அவன் பாட்டுக்கு எத்தனை ரூபாய்க்கு உள்ள பொருளை எத்தனை மடங்கு கொடுக்கும் ரெடியாக இருந்தான். அப்ப அந்த மாதிரி கடன்களை கொடுத்தா இப்ப என்ன இப்ப என்ன ஆகுறது? அடே, நீங்க வந்து வட்டிக்கு வாங்குறதுனால கொடுக்கறதுனால பண பண வீக்கம், இதுதான் வீக்கம்ங்கிறது. யதார்த்தமா நானே சம்பாதிச்சா அது பெருக்கம், இது என்ன வீக்கம்? நீ நீ சம்பாதிக்கவே இல்லை, வீக்கம் அடிஞ்சு போயிடும், புசுக்குன்னு வடியும் போது எல்லாம் தெரிஞ்சிடும். அதுதான் பண வீக்கம்ங்கிறாங்க. இப்ப பண வீக்கத்துல அடிப்படையில் என்ன செய்யறது? பார்த்தா அங்க பணம் ஒன்று பிறந்துகிட்டு இருந்துச்சு. இப்ப என்னவாகுது? எல்லா பொருள்களும் ஒண்ணுக்கு பத்தாக நூறாக தாறு மாறாக ஏற ஆரம்பித்து விட்டது. இத கண்ணுக்கு முன்னாடி பாத்தியா இல்லையா? அட, இது சாதாரண விஷயமா? ஒரு மனிதன் கஷ்டப்பட்டு குடியிருக்க ஒரு வீடு வேணும்னு வாங்க போனா அவன் வந்து வாழ்நாள் பூரா சம்பாதிச்சாலும் வாங்க முடியாதுன்னு ஆக்கிவிட்டீங்க. அதை எடுத்து பேப்பர்ல கையெழுத்து போட்டு பேங்க்ல கடன் வாங்கி வாங்கலாம்னு ஆக்கிவிட்டீங்கல்ல. அப்ப எப்படி கஷ்டப்பட்டு ஒருத்தர் சேர்ப்பான், எப்படி சம்பாதிப்பான்? அப்ப சம்பாதிக்கிறத ஊக்குவிக்கிறத கெடுக்கிறீங்க. ஒரு மனிதனை வந்து உழைத்து திறமையா சிக்கனமாக இருந்து சொத்து வாங்கலாம்னு அதை கெடுக்கிறீங்க. அந்த அளவுக்கு பாரதூரமான ஒரு விளைவை இந்த வட்டிங்கிற ஒரு சமாச்சாரம் ஏற்படுத்துதா இல்லையா? ஏற்படுத்துது. அது மாத்திரம் இல்லைங்க, இது ஒரு மனுஷன் கடன் வாங்கினா இப்படி, ஒரு வங்கி கடன் கொடுத்தா இப்படி, ஒரு நாடு கடன் வாங்கினா என்ன ஆகும்? இது வர்றேன் இந்த வீட்டு கடன், அது முக்கியமா சொல்ல வேண்டி இருக்கிறது. இந்த வீட்டு கடன்ங்கிறது இப்ப இன்னைக்கு உலக பொருளாதாரம், இது முக்கியமான விஷயம்ங்க. இந்த உலக பொருளாதாரம்லாம் இப்ப கலகலத்து போய் நிக்கிறத, உலக சட்டாம்பிள்ளை, உலக போலீஸ் அமெரிக்கா இன்னைக்கு ஆட்டங்கன்னு நிக்குத. அரபு நாட்டுல போய் கெஞ்சுற மாதிரி Islam த்தை பத்தி ரம்ஜான் வாழ்த்துலாம் ஒபாமா சொல்றாரு, எதுக்காக வேண்டி? அரபு நாட்டுல மட்டும்தான் நீ பணம் இருக்குது, இங்க ஒண்ணு அங்க அவன் தயவுலதான் வாழணுங்கிற அளவுல இன்னைக்கு பொருளாதாரம் அத்தல பாதாளத்துல பள்ளத்துல விழுந்து கிடக்கிறத. இதுக்கு என்ன காரணம் தெரியுமா உங்களுக்கு? ஏன் அப்படி கிடந்துச்சு? ஒரே காரணம் வட்டி தான். எப்படி? இதனுடைய பின்னணி என்ன? என்ன நடந்து இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது? காரணம் நமக்கு விளங்காம இருக்கிறோம். என்ன நடக்கிறது? பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் என்ன செய்யறான்னு கேட்டா, எங்களுக்கு ஆள் பத்தாயிரம் ஆளு குறைப்பு செய்ய போறோம், பத்தாயிரம் பேர் வேலை பார்க்கறானா மூவாயிரம் பேர் வீட்டுக்கு போ. ஏன்பா பணப்புழக்கம் இல்ல. மூவாயிரம் பேர் ஏழாயிரம் பேர் இருக்கான்ல, அந்த ஏழாயிரம் பேருக்கார ஒழுங்கா சம்பளம் கொடுக்குறானா? இல்ல, உனக்கு முப்பது பர்சன்ட் சம்பளத்தை குறைச்சு போடுறேன் அப்படிங்கிறான். பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கினவனுக்கெல்லாம் ரெண்டாயிரம் ரூபாய் குறை, எட்டாயிரம் ரூபாய் வாங்கிக்கிறியா இரி, இல்லைன்னா போய்கிட்டே இரி. அப்ப ஆயிரம் பேர்ல முன்னூறு பேரை வெளியே தள்ளுறான். ரெண்டாயிரம் ரூபாய் வாங்குறவனுக்கு போய்கிட்டு என்ன செய்யறான்? அதுல ஒரு என்ன ஐம்பது ரூபாய இருநூறு ரூபாய தள்ளுபடி பண்றான், கழிக்கிறான், சம்பளத்தை குறைக்கிறான். இப்படியான ஒரு நிலைமை உலகம் முழுசும் இருக்கிறது. அமெரிக்காவில நிறைய பேருக்கு வேலையே கிடையாது. சும்மா நேற்று வரைக்கும் ஐம்பது ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வந்து இந்திய ரூபாய்க்கு அஞ்சு லட்சம் சம்பளம் வாங்கினவன்லாம் இன்னைக்கு தெருவுல சந்தியில நிக்கிறான். அந்த மாதிரி போயிட்டானோ. எல்லா கம்பெனியும் வெளியே ஆள் அனுப்பிக்கிட்டே இருக்கிறது. ஏன் இப்படி? அப்படி என்னதான் உள்ளுக்கு நடந்து விட்டது? ஏன் இந்த பணத்து பண தட்டுப்பாடா இருக்கிறது? துபாய் அப்படி சொர்க்கலோகம் பூலோக சொர்க்கம்னு துபாய்ன்னு சொன்னாங்களே, கடலுக்குள்ள வீட்டை கட்டி தென்னை மரம் வீடு, பனை மரம் வீடு, பனை மரம் மாதிரியே கட்டியிருக்கான், பேரிச்ச மரம் மாதிரியே வீட்டை கட்டியிருக்கான். அந்த மாதிரியே நகரத்தை கடலுக்குள்ள ஒரு சிட்டியை உண்டாக்கி இருக்கிறான். இப்படி எல்லாம் பணம் வந்து அப்படி கொளிச்சுக்கிட்டு இருந்துச்சே. இப்ப துபாயில சல்லி காசுகள் ஆட்டி அடிக்கிறான், ஒண்ணுமே இல்ல. துபாய் இப்ப காணாம போயிரும். அந்த அளவுக்கு இன்னைக்கு அந்த மாதிரிலாம் போய் நிக்கிறதுக்கெல்லாம் காரணம் என்ன? இது எல்லாத்துக்கும் காரணம் வட்டி. நல்லா விளங்கிக்கிறங்க. எதனால இவ்வளவு ஏற்பட்டது என்றால் வட்டியை தவிர வேற காரணமே கிடையாது. எப்படி இது நடந்தது? இப்ப அமெரிக்காவில் உள்ள வங்கிகள்லாம் என்ன பண்றான்? அவன் வங்கினால வட்டி தானே, அவனை சொல்லி குத்தம் இல்லை. ஏன்னா வச்சுக்கிறது நீ அரசாங்கத்தில் அனுமதி வாங்கி வட்டி தொழில் பண்றதுக்கு நீ அனுமதி கொடுத்திருக்கிற. வட்டி தொழில் என்ன செய்யணும்? காசை வச்சுட்டு தான் சம்பாதிக்கலுமா? வழிய போய் கொடுத்தா தானே வட்டி வாங்க இயலும். அதுக்காக வங்கிகள்லாம் என்ன பண்றான்னு சொன்னா, அமெரிக்காவில் உள்ள வங்கிகள்லாம் என்ன பண்றான், உலக வங்கியெல்லாம் என்ன பண்றான், யாருக்கு வேணாலும் கடன், என்ன வேணும், வீடு வாங்குறியா கடன் தர்றேன், ஹவுஸ் லோனுக்கு கடன்றான். ஹவுஸ் லோனுக்கு கடன் கொடுக்க ஆரம்பிச்சோம். ஹவுஸ் பெரிய பெரிய நிறுவனங்கள் அது மாதிரி எல்லாத்துக்கும் என்ன செஞ்சான், தாறு மாறா கடன் கேட்கணும். ஏன் கொடுத்தான்? கடனை கொடுத்து அந்த சொத்தை எழுதி வச்சுக்கிறது.
புடிமானத்துக்கு புடிமானம், கடனை தரலன்னா சொத்து இவனுக்கு சொந்தமாயிரும். இப்படி ஒரு கணக்கு பண்ணி, ஆக நம்ம அறிவுபூர்வமா வேலை செய்யறோம், நம்ம செக்யூரிட்டியோட தான் கடன் கொடுக்குறோம் அப்படின்லாம் ஒரு தப்பு கணக்கு போட்டு அவங்க சரியான கணக்கு நினைச்சுக்கிட்டாங்க. அது உண்மையில அல்லாஹ்வுடைய பார்வையில அது தப்பு கணக்கா முடிஞ்சு போச்சு. ரிசல்ட் வேற மாதிரி போச்சு. என்ன பண்ணிட்டான், ஹவுஸ் லோனுக்கு கடனை கொடுத்தான். கொடுத்தானா யாரு கொடுத்தான் தெரியுமா? அட இவனுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறான், ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் அதுல செலவழிப்பான், ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் மிஞ்சுது, இவனுக்கு கடன் கொடுத்தா திருப்பி தருவான். அந்த மாதிரி கொடுத்து தொலைச்சிருந்தாங்கன்னு வைங்க, இந்த வட்டியோட விபரீதம் விளங்கி இருக்காது. இவன் என்ன பண்ணா, பேங்குக்காரன்லாம் ஆசைப்பட்டுக்கிட்டு ஒரு லட்ச ரூபா சம்பளக்காரனுக்கும் கொடுத்தான், ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளக்காரனும் கொடுத்தான், சம்பளமே இல்லாம அடுத்தவனை சார்ந்து வாழ்வான அவனுக்கும் கொடுத்தான். எது கொடுத்தான்? வீடு வாங்கிக்க. யாருக்கு? அவன் சோத்துக்கு சம்பாதிக்க அவனுக்கு வக்கு இல்ல, அவன் வீடு வாங்குறியா அந்த வாங்கிக்க. அப்ப என்ன செய்யறான்? பிச்சைக்காரனுக்கெல்லாம் கடனை கொடுத்தான், சாப்பிட வழி இல்லாதவன் கடன் கொடுத்தான், பரம ஏழைக்கெல்லாம் கடனை கொடுத்தான், எந்த ஒரு சோர்ஸும் இல்லாதவனுக்கெல்லாம் கடனை கொடுத்தான், எந்த ஒரு படிப்பை வச்சு சம்பாதிக்க வக்கு இல்லாதவனுக்கெல்லாம் கூட கடனை கொடுத்தான். அப்ப பேங்க்ல இருந்து எதுக்கு கொடுத்தான் அவன்? கொடுத்தா வட்டி வரும்ல, பத்து பெர்சன்ட் பன்னெண்டு பெர்சன்ட் பேங்க் இப்படி பெருசா போகும்ல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கொடுத்தானா? கொடுத்து அள்ளி அள்ளி கொடுக்க கொடுக்க பார்த்தா என்னவாகுது? பணத்தை ஒவ்வொருத்தனும் வாங்கிட்டு இடம் வாங்குறதுக்கு அலைகிறான், சொத்து வாங்க அலைகிறான், கார் வாங்க அலைகிறான். கார் லோனா வாங்கிக்க, காரை என் பேர்ல எழுதி வச்சு போடு, வீடு லோனா வாங்கிக்க, வீட்டை என் பேர்ல எழுதி வச்சு போடு, தொழில் பண்றியா அந்த கட்டடத்தை என் பேர்ல எழுதி வச்சு போடு. இந்த மாதிரி பண்ணி பண்ண என்ன பண்ணிட்டான், அவன் சாப்பாட்டுக்கு வழி அவன்லாம் ஒரு தொழிற்சாலை நடத்துறதுக்கு ஆசைப்படுறான். அவனுடைய வாழ்க்கை வாழ்நாள் பூரா சம்பாரிச்சா கூட ஒரு குடிசை கூட அவனுக்கு கட்ட இயலாது. அந்த தகுதியில உள்ளவன்லாம் அரண்மனைக்கு ஆசைப்பட்டான், அரண்மனை வாங்க ஆசைப்பட்டான். அப்ப நான் போய் என்ன செய்யறேன், ஒரு அஞ்சு கோடி ரூபாய் தாங்கன்னா பேங்க்ல கொடுக்குறேங்கிறான். எதுக்கு? ஹவுஸுக்கு காட்டு, எந்த ஹவுஸ் வாங்க போற, எந்த ஹவுஸ். இப்ப என்னவாகுது, எல்லா பையிலும் மூட்டை மூட்டையா ரூபாயை வச்சுக்கிட்டு, சம்பாரிச்ச ரூபாய் இல்ல பேங்க் ரூபா, அப்ப மூட்டை மூட்டையா ரூபாயை கட்டிக்கிட்டு இடத்துக்கு அலைஞ்சா என்னவாகும்? தாறுமாற ஏறிடும்ல, தாறுமாற விலை ஏறுது. ஏறுனா என்ன நினைச்சுக்கிட்டாங்க, பண செழிப்பு பாத்தீங்களா, இவ்வளவு ரூபாய்க்கு விலை ஏத்துனா கூட வாங்குறான் பாரு மக்கள். இப்போ எப்படி கணக்கு பண்ணாங்க, அஞ்சு லட்சம் ரூபாய் சாமான் ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு விக்குது, அதுவும் வாங்கப்படுது, மக்களால் வாங்கப்படுது. ஆஹா, எங்கேயோ உலகம் போய் கொண்டிருக்கிறது, அமெரிக்கான்னு அமெரிக்கா தான் அப்படின்னா இந்த கிறுக்கு உலகம் பூரா முடிச்சிச்சு. உலக நாடுகளுக்கெல்லாம் துபாய் கடன் கொடுத்தாங்க கொடுத்தாங்க கொடுத்தான், எல்லா நிறுவனங்களும் கடனை வாங்கி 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 என்ன செஞ்சான், பல விதமான இதுகளையும் பண்ணிட்டானா. கடைசியில என்ன ஆச்சுன்னு சொன்னா, இந்த கடன் வாங்கினாங்க இல்ல, அதுல மூணு சதவீதம் பேர் தான் திருப்பி கொடுக்க சக்தி உள்ளவன். இந்த வட்டிக்கு வாங்கினான் போல மூணு சதவீதம் பேர் தான் திருப்பி கொடுத்தானா இல்லையாங்கிறது தெரியல. திருப்பி கொடுக்க தகுதி உள்ளவனா இருந்தவன் ஏதோ சமாளிக்கணும் ஒரு மூணு சதவீதம் பேரு.
தொண்ணூத்தி ஏழு சதவீதம் பேரு அவனுக்கு அசலையும் திருப்பி கொடுக்க முடியாது, மாதா மாதம் வட்டியும் கொடுக்க முடியாது. வட்டி கொடுத்து அவன் செத்து போயிருவான், வாழ்வதற்கு பத்தாது. அவனுடைய சம்பாத்தியத்தை கொண்டு வாழத்தான் முடியுமே தவிர வட்டியை கொடுக்க முடியாதுங்கிற அளவுல உள்ளவனுக்கெல்லாம் கொடுத்து விட்டாங்க. இப்ப என்னவாவு, பேங்குல பல்லாயிரம் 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 கோடி இருந்துச்சா எல்லாம் அப்படி இப்படி இறைச்சி விட்டாச்சு. என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க? சரி அவங்க தராட்டி தான் இப்ப என்ன இடம் இருக்குதுல, பிளாட் இருக்குதுல, மனை இருக்குதுல அப்படி நினைச்சிட்டு கொடுத்தாங்க. என்ன ஆச்சு தெரியுமா? அவன்கிட்ட வட்டி கேட்டோம்னா இல்லையே என்ன அடுத்த மாசம் பார்ப்போம், அடுத்த மாசம் பார்ப்போம், அப்புறம் மிரட்டி உருட்டி எல்லாம் பார்த்தாங்க. அவன் பார்த்தான் ஊரு விட்டு ஓடி போயிட்டானுவோ. இப்ப இப்படி வாங்கினவன் தொண்ணூத்தி ஏழு சதவீதம் பேர் வாங்கி விட்டு அசலையும் கொடுக்காம அவன் பாட்டு ஓடிட்டான்னு சொன்னா உங்களுக்கு என்ன மிச்சம் இப்ப?